ரங்கம் அதிரட்டுமே, விசிலு பறக்கட்டுமே, கரங்கள் ஒசரட்டுமே.
ஸ்ட்ரைக் பாருங்க, அத்த ஸ்ட்ரைக் மக்களே, ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக் கைஸ் கைஸ் அதுவும் போட்டுச்சு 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 போட்டுச்சு. மக்களே, நான் உங்கள் Fishing brothers Vinod. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு புது ஸ்பாட் வந்தோம். ஒரு சின்ன தாமரை குளம் தான். ஸோ ஒரு நாலு மீன் அடித்தோம். அடித்த மீனை காட்டுறோம் பாருங்கள். இன்றைக்கி ஒரு நாலு மீன் அடித்தோம். எல்லாமே ஒரு ஹாஃப் கேஜி தான். நம்ம என்ன ஃப்ராகில் அடித்தோம் பார்த்தீங்கன்னா சிஎம்எக்ஸ் ஃப்ராகு. ஃப்ராகு பாருங்கள், ஃப்ராகு செம்ம ரிசல்ட்டு, ஆக்ஷனும் சூப்பராக இருக்கும். யூஸ் பண்ண ராடு பார்த்தீங்கன்னா red hunting black rod, predator machine, bait casting. நம்ம டீமில் எல்லாருமே இதை யூஸ் பண்ணுறோம். Strike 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 சின்னதாக நினைக்கிறேன், ஆவரேஜ் சைஸ். ஒரு ஆவரேஜான சைஸு பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜான சைஸ் தான். பாருங்கள், சிஎம்எக்ஸ் பேக்கில் போட்டிருக்கோம் நம்ம. ஹூக் எங்கே வச்சுருக்கு பாருங்கள், ஹூக் கார்னரில் வச்சுருக்கு. வா, ஃப்ராகோட நிலைமையை பாருங்க கைஸ். அடிச்சு அடிக்க ஃப்ராக் எப்படி ஆயிடுச்சு பாருங்க.
அடுத்த ஸ்ட்ரைக் பாருங்கள், அடுத்த ஸ்ட்ரைக் மக்களே. சைஸ் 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 மக்களே, இது சைஸு, அடுத்த சைஸு. ஃப்ராக் எங்கே மாட்டிட்டு வருது பாருங்களேன். அது சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஃப்ராக் எங்கே மாட்டிட்டு வருது பாருங்கள். ஊக்கப்பண்ணா மக்களே அதிசயம், ஹூக்கு எங்கே மாட்டிட்டு வருது பாருங்கள். இங்கே பாருங்கள், வாயில் அடிக்கல, ஓட பார்த்தீங்கன்னா தெரியும் உடம்புல மாட்டிட்டு வருது. இந்த மாதிரி உங்களுக்கும் உடம்புல மாட்டி வந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்கு பாருங்க. கைஸ் கைஸ் அதுவாக ஸ்ட்ரைக் கைஸ், ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே வந்து அடிச்சிச்சு, நான் அடிக்கல. பாருங்க மூணாவது ஸ்ட்ரைக்கு எங்கே வச்சிருக்கு பாருங்கள். ஹூக்கப் எங்கே ஏறி இருக்கு பாருங்கள். சிஎம்எக்ஸ் ஃப்ராகில் கண்டிப்பாக ஹூக்கப் இங்கே ஏறும். மீன் முனை வாயில் வச்சா கூட கண்டிப்பாக அதில் ஏறிடும்.
பழுப்புட தடியாக இருந்தது நான் பிடிச்சத
இல்லை இங்கே இருக்குது எல்லாம் அது அடியாகுதுண்ணா.
கூட தடி அது மாதிரி இருந்தது. ஆனால் மூணு இருக்குது. தே கேட் போய் மாட்டிக்கிச்சு. ஒரு நாள் ஒரு நாலு கிலோ இருக்கும்.
நோ தேடி மீன் இருக்குதுண்ணா அதில்.
அதான் நாலு கிலோ இருக்கும் மாட்டிக்கிச்சு.
அது எப்படி தான் அதில் அதுங்களை ஒழிச்சு கட்டணும் முதல்ல. அதுங்களை எல்லாத்தையும் தின்றது.
அது இருந்தால் தான் விரல் குஞ்சு எல்லாத்தையும் துண்டுறது.
அதுங்க முதல்ல நம்ம நாட்டு இனமே கிடையாது அது.
அதை வெளிநாட்டு அது வந்து தடை செய்யப்பட்ட மீன். அது
அது முதல்ல கேலி பண்ண எல்லாத்தையும் பிடிச்சி அது
அது எப்படி காலி பண்ணும்போது தான் உருவாகுது. ஒருத்தர் சொன்னால் தேடி மீன்லாம் இப்போ கண்டை குஞ்சு வச்சு பொறிக்காது.
இல்லை பிடிக்கும் பிடிக்கும்.
அது இல்லை பொறிக்காது இல்லை. இப்போ குளத்துல இருக்குதுல்ல தேலி வந்து ரெண்டாவது முட்டை விட்டு இனவெருக்கி வராதுன்றான் சொன்னால் அது மாரி அதுக்குன்னு பண்ணை வச்சு அது இது பண்ணாத பொறிக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ
அது போய் ஏகப்பட்டது பொறிச்சுக்குது.
அது ஒரு வாட்டி வச்சாலே லட்சக்கணக்கில் முட்டை இடணா,
அது ஒரு சனியில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு இருபதாயிரம் முட்டை இருக்கும் வந்து.
லட்சக்கணக்கில் இட முட்டை. இருபதாயிரம்லாம் கம்மிண்ணா, அது மேலே இடணும் அது.
எவ்வளோ அப்படி ஒரு வாழைப்பழம் சைஸ் இருக்குது.
அதான்
அது அவ்வளோ ஒரு நாள் ஒரு மாட்டிக்கிச்சு போய் எடுத்து போய் செத்து போச்சு தொட்டில். நானும் கறிக்க விட்டு உப்பிச்சு தீ அது கட்டியே போட்டேன்.
ஆ ஆ ஆ அதெல்லாம் சாவ வச்சிடணும் அதெல்லாம்.
மீன் சாப்பிட்டு போனாங்க. ரெண்டாவது என்ன பண்ணால் ஒரு நாள் பிடிச்சி அதே மாதிரி நான் மூணு மூன்றரை கிலோ இருக்கும், நாலு கிலோ கிட்ட இருக்கும்.
ஆ ஆ
எத்தனை போய்ட்டு கட் பண்ணி எடுத்து அந்த இந்திக்காரனுக்கு பக்கத்தில் நான் வந்தேன்.
ஆ ஆ ஆ
அவனால முக்கால்வாசி தின்ட்டேன். அந்த வால் பக்கம் சின்ன சின்ன பீஸ் வரும் அது வரைக்கும் கொஞ்சம் போட்டு அது சுடு தண்ணியில் போட்டு தோலெல்லாம் உரிச்சிட்டு மசாலா போட்டு ஊற வச்சு வறுத்தம் பாரு, அது சக்க மெருகுது.
ஆமாம் ஆமாம், தோல் உரிச்சிடணும் அது. ஆ ஆ ஆ சிக்கன் மாதிரி இருக்கும்.
அது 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 அது
போட்டுச்சு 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 போட்டு போட்டுச்சு மாட்டிச்சு மாட்டிச்சு
மாட்டி மாட்டி அதான் சொல்ல, அது மூலையில் மேயும் ஓரத்தில்.
மாட்டிச்சு மாட்டிச்சு. அதான் சொல்கிறேன், தாமரை இலையிலேருந்து எல்லாம் ஒரே சைஸ், ஆவரேஜ் சைஸ் தான்.
இதுதான் எடுக்குது. நான் கூட பாட்டில் இது போடுவோம் ஒரு சமயம்.
நாலாவது மீன் எல்லாம் ஆவரேஜ் சைஸ் தான்.
இதே சைஸ் தான் எடுங்க. பாட்டில் போட்டு போடலாம்.
அதான் அதான் நாலாவது மீன் கைஸ். எல்லாமே இங்கே ஒரே ஆவரேஜ் சைஸ் தான்.
ஏதாவது ஒரு அரை கிலோ வரும்ல.
நம்ம சிஎம்எக்ஸ் ஆ அரை கிலோ இருக்கும்.
ஏதோ ஒன்று தாங்கிறாரு.
அங்கே ரெண்டு இருக்குது கவரில்.
கவரில் ரெண்டுக்குதா?
ஆமாம் ஆமாம்,
இந்த பாட்டிலுக்கு போகிற சைஸ் அடிக்குது. இது மாதிரி அடிக்காது.
இது மேலே எடுக்க மாட்டேங்குது.
உள்ளே போய் போய் தண்ணியில் போடுவாருங்க.
என்னண்ணா?
தண்ணியில் போடுங்க, தண்ணியில்.
இல்லை தண்ணியில் போ, அதில் நடுவில் ஜிலேபி மேயுதுல்ல, அதனால் அதுங்க வராது.
ஆ
இந்த மாதிரி புல் தாமரை இருக்குல்ல, அதில் ஒளிஞ்சிருக்கும்.
இல்லை, இது ஒரு சமயம் ஜிலேபி மேலே மேயும். ஃபுல்லாக தாமரை. அது எப்படி தாமரைலாம் தெரியாது.
அதுங்க தாமரைக்குள்ளேருந்து ஓடி வந்து அடிக்கும் சூப்பராக. அப்புறம் அடுத்த ஸ்ட்ரைக் அடிச்சிச்சு பாருங்க. ஐயோ, ஃப்ராக் அறுத்துக்கிச்சு, ஃப்ராக் அறுத்துக்கிச்சு. இருக்குது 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 ஃப்ராக் இருக்குது. எப்படி அடிச்சது பார்த்தீங்களா? இலை உள்ளங்க,
அப்போ தான் இலவுல தான் மேலே இருப்பது இல்லை.
இலைக்குள்ளே தான் அதுங்க வந்து மேயும். ஏன்னா அந்த பூச்சிலாம் உட்காரும்ல, அந்த பூச்சி மேயறதுக்கு வரும்.
அதான் ஃபஸ்ட்லாம் இது மாதிரி மேயுது இல்லை ஜிலேபியா.
அப்போ இது நம்ம போ
காலைல டப்பு டப்புன்னு அடிக்கும்.
பயந்துடும் இதுங்க.
காலெலாம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.